ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறது என்னன்னா அபிராமி அந்தாதி பாடல். இந்த பாடலை தினமும் படிக்கிறதுனால தடைப்பட்ட திருமணம் நடக்கும், விரும்பியவர்களையும் நீங்கள் திருமணம் செய்துக்க முடியும், திருமண தோஷமும் போகும். இப்போ இந்த பாடலை பார்ப்போம். திங்கள் பசுவின் மனம் நாறும் சீரடி சென்னி வைக்க எங்கற்கு ஒரு தவம் எய்தியவா, எண்ணிருந்த இன்னோர் தங்கற்கும் இந்த தவம் எய்துமோ, தரங்க கடலுள் வெங்கன் பனி அணைமேல் துயில் கூறும் விழுப்பொருளே. இப்போ இந்த பாடலுக்கான பொருளை பார்ப்போம். இந்த பாடல்ல சில இடத்துல சில வார்த்தைகளை மாத்தி போட்டு படிச்சாதான் பொருள் புரியும். தரங்க கடலுள் அப்படின்னா அலை எழுப்பக்கூடிய கடலில், வெங்கன் பனி அணைமேல் துயில் கூறும் விழுப்பொருளே அப்படின்னா ஆதிசேஷன் மேல துயில் கொண்டு இருக்கும், அதாவது பள்ளி கொண்டு இருக்கும் உயர்ந்த பொருளே அப்படின்னு பெருமாளை சொல்றாங்க. இந்த பாடல்ல பெருமாளையே அம்பாளா குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு அபிராமி பட்டர். அதாவது வைஷ்ணவி தேவி அவங்க பெருமாளோட அம்சம். திங்கள் பசுவின் அப்படின்னா பசுமையான பிறைச்சந்திரன், மனம் நாறும் அப்படின்னா அதனுடைய மனத்தை கொண்ட வாசனை கொண்ட சீரடி சென்னி வைக்க எங்கற்கு ஒரு தவம் எய்தியவா அப்படின்னா உன்னுடைய திருப்பாதங்களை என்னுடைய தலைமேல் வைக்க நாங்க என்ன தவம் பண்ணோமோ, ஏன்னா நாங்க ரொம்ப எளிமையானவங்க, எங்க தலைமையிலேயே உன்னோட பாதத்தை வைக்கிறேன்னா நாங்க என்ன புண்ணியம் பண்ணோமோ, எண்ணிருந்த இன்னோர் தங்கற்கும் அப்படின்னா கோடிக்கணக்கான தேவர்கள் இந்த தவம் எய்துமோ அப்படின்னா அவங்களுக்கு கூட இந்த தவம் கிடைக்குமோ கிடைக்காதோ தெரியல அப்படின்னு இந்த பாடல்ல அபிராமி பட்டர் குறிப்பிட்டிருக்காரு. ஓகே வேஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.